அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஒரு வழியாக நம்ம சூக்குக்குள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து பார்த்தா ஆரம்பத்துலேருந்தே நிறைய மண்பாண்ட பொருட்கள் தான் இருந்துச்சு. மண்பாண்ட பொருட்கள்னால் பாரம்பரிய பொருட்கள் மாதிரி நிறைய வித்தியாச வித்தியாசமான டிசைன்லாம் போட்டு அதுக்குள்ளே பல்பெல்லாம் போட்டு எரிய வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. கீழே பாருங்கள், அந்த ஜாடியெல்லாம் பாருங்கள், வித்தியாச வித்தியாசமாக இருந்துச்சு. நிறைய அழகு பொருட்கள் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. அது மட்டும் இல்லைங்க, மண்பாண்ட பொருட்களையும் தாண்டி அதுக்கு அடுத்த பக்கமாட்டு பார்க்க போனால் நிறைய வித்தியாசமாட்டு இந்த பாருங்கள், பச்சோந்தியெல்லாம் இருந்துச்சு. பச்சோந்தி வந்துட்டு கையில் அவங்க பிடிச்சி பிடிச்சி விளையாடுறாங்க. நிறைய பேர் வந்து பிடிச்சி தன்னோட ஷோல்டரில் கையிலலாம் வச்சு வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. அதை பார்க்குறதுக்கு பச்சோந்தியா இல்லைன்னா ஓணானான்னு எனக்கு தெரியலை. பச்சோந்தினா நிறம் மாறும்னு சொல்லுவாங்க. இங்கே ஒரு ஒமானி அதை வச்சுட்டு சிரிச்சுட்டே நின்னாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு வேறு பக்கு பக்குன்னு இருந்துச்சு. இருந்தாலும் அவர் வந்து தைரியமாக இருந்தார். இதை பார்த்துட்டு நம்மால் வேறு ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அவங்களும் ட்ரை பண்ணி பார்க்க போனாங்க. அந்த தன்னோட ஷோல்டரில் போய் இருந்தோடனே அவங்க கொஞ்சம் பயந்து தான் இருந்தாங்க. ஏன்னா அதோட விரல் நகங்கள் வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருந்துச்சு. ஒரு வேளை பிரண்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பயந்து பயந்து தான் இருந்தாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, மேனேஜ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா குதிரையெல்லாம் இருந்துச்சு. குதிரைகளுக்கு அந்த கழுத்தில் இதெல்லாம் போட்டு ரொம்ப அலங்காரமாக வச்சுருந்தாங்க. குதிரை மட்டும்தான் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இல்லைங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குரங்கு இருந்துச்சு, பாம்பு இருந்துச்சு. குரங்கு வந்து நல்லா சேட்டை பண்ணக்கூடியது தான். ஆனால் அதுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. பாருங்கள், ட்ரெஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறமா பாம்பு வச்சுருந்தாங்கங்க. பாம்பு பார்த்தா படையும் அஞ்சும்பாங்க. இங்கே பார்த்தா ரெண்டு சின்ன குழந்தைங்க அதை பார்த்து பயந்து ஓடுதுங்க. கூடவே ஒரு அக்காவும் ஓடுறாங்க. பாம்பு பார்த்தா படையும் அஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே என்னடான்னா பாம்பை பார்த்து தான் படையே கூட்டுறாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதோட தொடர்ச்சி நான் அடுத்து போடுறேன். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. Okay, thank you.